ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 விரிவானம் பாதுகாப்பாய் ஒரு பயணம். இந்த தலைப்பில் தான் நாம் இன்னைக்கு துணைப்பாடம் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் நுழையும் முன் பார்த்துடலாம். நுழையும் முன் வாழ்வை முழுமையாக்கும் கூறுகளுள் முதன்மையானது பயணம். அதிலும் சாலை வழி பயணம் மனதிற்கு இன்பத்தை அளிக்கக்கூடியது. அத்தகைய பயணத்தை அனைவரும் பாதுகாப்பாக மேற்கொள்ள வேண்டும். சாலை விதிகளை தெரிந்து கொள்வதும் பிறருக்கு சொல்வதும் விழிப்புணர்வு கொள்வதும் ஒரு வகை கல்விதான். இதனை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்பட்டால் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள முடியும். தலைப்பே பாதுகாப்பாய் ஒரு பயணம். நாம் பயணம் செய்கிறதுல நாம் எப்படி பாதுகாப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த துணை பாடத்தில் நாம் பார்க்குறோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையாக்கக்கூடிய பல வேலைகளில் பயணமும் முக்கியமானது. அதுவும் நம்ம சாலையில் பயணம் செய்கிறது நம்மளுடைய மனதிற்கு ரொம்ப இன்பத்தை தரும். அந்த மாதிரி பயணிக்கக்கூடிய அந்த பயணத்தை நாம் ரொம்ப பாதுகாப்போடு செய்யணும். அதுக்கு நாம் முதல்ல சாலை விதிகளை தெரிஞ்சுக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் நாம் அதை சொல்லணும். அதை நாம் சரியான விதத்தில் பின்பற்றியும் நடக்கணும். இது எல்லாமுமே ஒரு விதமான கல்வி தான். இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அதை பின்பற்றினோம் அப்படின்னா நம்மளால் பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த பாடத்தில் உள்ள நுழையும் முன். இப்போ நாம் இதை என்ன செய்கிறோம் அப்படின்னா உரையாடலாக படிக்க போகிறோம். உரையாடல்னால் நாடக வடிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை ரொம்ப ஆர்வமாக இருக்கும் நம்மளுக்கு. காட்சி 1. வாரத்தின் முதல் வேலை நாள் திங்கட்கிழமை காலை. பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் 8 மணிக்கு வரும் பேருந்தினை பிடித்துவிடும் முனைப்பில் அவ்வூரின் பேருந்து நிறுத்தத்திற்கு 10 நிமிடம் முன்பாகவே வந்து சேர்ந்தனர். பேருந்து வந்தவுடன் அனைவரும் பேருந்தில் ஏறினர். அவர்களில் மாணவர்கள் சிலர் பேருந்தின் படிக்கட்டில் நின்றவாறு பயணம் செய்தனர். அப்பொழுது நடைபெறும் நிகழ்ச்சி. மாணவர்கள் பெரும்பாலும் இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை அடைஞ்சிருப்பீங்க. அதையே தான் நம்மளுக்கு இங்கேயும் சொல்கிறாங்க. அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகிற மாணவர்கள் எல்லோரும் 8 மணிக்கு வர்ற பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக அவங்க அவங்க ஊரில் நிற்கிற பஸ் ஸ்டாப் பேருந்து நிலையத்தில் 10 நிமிடத்திற்கு முன்பாகவே வந்துடுறாங்களாம். பாருங்கள், 8 மணி பேருந்து பிடிக்கிறதுக்கு 10 நிமிடத்திற்கு முன்பாகவே வந்துடுறாங்க. பஸ்ஸும் வந்தது, எல்லோரும் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. அதில் சில மாணவர்கள் படிக்கட்டில் நின்று பயணம் செய்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். ஓட்டுநர், யாருப்பா அது படிக்கட்டில் நிற்கிறது, உள்ளே ஏறி வாங்க, உள்ளே ஏறி வரலனா பேருந்தை நிறுத்திடுவேன். பேருந்தை மெதுவாக ஓட்டுகிறார். பஸ் டிரைவர், நம்ம அடிக்கடி இந்த மாதிரியான வசனத்தெல்லாம் கேட்டிருப்போம். அதையே தான் அங்கே அந்த டிரைவர், பஸ் டிரைவரும் சொல்கிறாரு. படிக்கட்டில் நிற்காதீங்க, உள்ளே வாங்க, இல்லைன்னா நான் என்ன செய்வேன், பஸ்ஸை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பயணி 1 பேசஞ்சர் ஒன்றாம் அவர் சொல்கிறாரு, ஏன்பா உள்ளே ஏறி வாங்கப்பா, படியில் பயணம் நொடியில் மரணம் என படிக்கட்டின் மேல் எழுதி போட்டிருப்பது உங்களுக்குத்தான். அவர் சொல்கிறார், உள்ளே தான் வாங்க, படிக்கட்டில் நின்று பயணம் செய்யக்கூடாது, படிக்கட்டில் நின்று பயணம் செஞ்சோன்னா நமக்கு நொடி பொழுதில் மரணம் ஏற்படும், அது உங்களுக்காக தான் எழுதி போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பயணி சொல்கிறாரு, உங்கள் நல்லதுக்குத்தான் சொல்கிறாங்க, இப்படி படிக்கட்டில் நின்று கொண்டு அபாயகரமாக பயணம் செய்கிறதுல அப்படி என்ன தான் கிடைக்குதோ தெரியலையே அப்படின்னு ரெண்டாவது பயணி சொல்கிறாரு. இப்படி படிக்கட்டில் நின்றுட்டு பயணம் செய்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன தான் கிடைக்குதோ அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன ஆகுது? படிக்கட்டில் பயணித்த மாணவர்கள் பேருந்தின் உள்ளே வந்தனர். ஒவ்வொரு பேருந்து நிறுத்தத்திலும் இப்பேச்சு தொடர்கதையாய் நீள்கிறது. 15 நிமிட பயணத்திற்கு பிறகு பேருந்து ஓரிடத்தில் நிற்கிறது. போக்குவரத்து முடங்கி நிறைய வாகனங்கள் நிற்கின்றன. எதிர் திசையிலிருந்து சிலர் பதற்றத்துடன் வந்தனர். இப்படி படிக்கட்டில் நிற்கிற மாணவர்கள் அந்த பயணிகள் கூப்பிடவும் உள்ளே வர்றதும், அடுத்த ஸ்டாப்பிங்கில் அடுத்த சில ஸ்டூடெண்ட்ஸ் ஏறவும் அவங்க படிக்கட்டில் நிற்கிறதும், திருப்பி பஸ் உள்ளே இருக்கிறவங்க சொல்கிறதும் இதே மாதிரியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 15 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பஸ்ஸு ஒரு இடத்துல நிற்கிது. அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம், அதான் போக்குவரத்து நெரிசல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டிராஃபிக் ஏற்பட்டு அங்கே நிற்கக்கூடிய வாகனங்கள்லாம் மூவ் ஆகாமல் நகராமல் அப்படியே நின்றுடுது. எதிர் திசையிலேருந்து கொஞ்சம் பேர் ரொம்ப பதற்றத்தோடு வந்தாங்க. அவங்கள பார்க்குற பஸ் உள்ளே இருக்கிற அந்த முதல் பயணி, அந்த பயணிகளில் ஒருத்தர், அவர்களில் ஒருவரிடம், என்னாச்சு, ஏன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது? அங்கேருந்து வர்றவங்கள்ட்ட கேட்குறாரு, என்னாச்சு, என்ன காரணத்தினால இந்த மாதிரி டிராஃபிக் ஜாமாக இருக்குது, போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு எதிரில் வந்தவர் சொல்கிறாரு, பள்ளிக்கூட பசங்க 3 பேர் ஒரே இருசக்கர ஊர்தியில் வேகமாய் போய் எதிரே வந்த லாரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகிட்டாங்க. அவங்க கடுமையாக காயம்பட்டு நிலைமை மோசமாக இருக்குது. அதான் நம்மளை மாதிரியான ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு 3 பேர் ஒரே பைக்கில், இருசக்கர ஊர்தி ஒரே பைக்கில் வேகமாக போயிட்டு எதிரில் வந்த லாரியில் மோதி விபத்துக்குள்ளாயிட்டாங்க. அவங்களுடைய காயம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நிலைமையும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு இந்த பயணிக்கிட்ட அவர் பதில் சொல்கிறாரு. அதுக்கு நடத்துனர்னா யாருன்னா கண்டக்டர் அப்படின்னு சொல்லுவோம். எப்போ பார்த்தாலும் இதே தாங்க நடக்குது, மனசெல்லாம் வலிக்குது அவர் சொல்கிறாரு கமெண்ட்ஸு. எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தான் பசங்க பிரச்சனை பண்ணுறாங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பயணி 1 பதில் சொல்கிறாரு, பள்ளிக்கூடத்து பசங்க எதுக்கு வண்டி ஓட்டணும், அதுவும் ஒரு வண்டியில் 3 பேராக பயணிப்பது அப்படின்னு கேட்குறாரு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு வண்டி ஓட்டணும்? ஏன்னா 18 வயது நிரம்புனதுக்கப்புறம் தான் வாகனம் ஓட்டுறதுக்கு அரசாங்கமே அனுமதி கொடுக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க ஏன் வண்டி ஓட்டணும், அதுவும் ஒரே வண்டியில் 3 பேர் போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இன்னொரு பயணி சொல்கிறாரு, 18 வயதிற்கு உட்பட்டோர் வண்டியை ஓட்ட அனுமதிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருப்பது இந்த பெற்றோருக்கு தெரியாதா? அப்போ பெற்றோர்கள் கிட்டேருந்து தானே அனுமதி வாங்கி இந்த ஸ்டூடெண்ட்ஸு வண்டி ஓட்டுறாங்க, அப்போது அந்த சட்டத்தை பெற்றோர் தெரிஞ்சுக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே பயணி 3, அப்படி போகிறவங்க சாதாரண வேகத்திலையா போகிறாங்க, இளம் வயசில் அடுத்தவங்க கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று நினைத்து அதிக வேகமாக போகிறாங்க. ஒரு இன்னொரு பயணி சொல்கிறாரு, சாதாரண வேகத்தில் போனால் பரவாயில்லையே, அடுத்தவங்க நம்மளை பார்க்கணும், அவங்களோட கவனத்தை நாம் ஈர்க்கிற விதத்தில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டுல அதிகமாக போகிறாங்க அப்படின்னு அந்த போக்குவரத்து நெரிசலில் நின்று போன பஸ்ஸுக்குள்ளே பயணிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. பயணிகள் பேருந்தினுள் பலவாறாக பேசிக்கொண்டிருந்தனர். அதற்குள் நோயாளர் ஊர்தியினர், காவல்துறையினர் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தனர். போக்குவரத்து ஒழுங்குபடுத்தப்பட்டு பேருந்துகள் பயணிக்க தொடங்கின. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நோயாளர் ஊர்தியினர்னால் இந்த ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆம்புலன்ஸு, காவல்துறையினர், போலீஸ்காரங்க எல்லோரும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. உடனே அங்கே இருக்கிற போக்குவரத்து நெரிசலை சரி பண்ணாங்க. பஸ்ஸும் கிளம்ப ஆரம்பித்தது. காட்சி 2. ஒரு மணி நேர காலதாமதத்திற்கு பிறகு 15 மாணவர்கள் பள்ளிக்குள் நுழைந்து தலைமை ஆசிரியர் அறைக்கு முன்பாக நிற்கின்றனர். நம்மளாலே அதை இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது. ஒரு மணி நேரம் லேட்டு.
15 ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் அவரோட ரூமுக்கு எதிரில் நின்றுட்டுருக்குறாங்க. உடனே தலைமை ஆசிரியர் கேட்குறாரு, ஏன் காலம் தாழ்த்தி வருகிறீர்கள், என்ன காரணம், ஏன் லேட்டாக வந்தீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பகலவன் அப்படிங்கிற ஒரு மாணவர் பதில் சொல்கிறாரு. அம்மா, நாங்கள் தினமும் பேருந்தில் பயணம் செய்து பள்ளிக்கு வருகிறோம். அவ்வாறு இன்று வரும்போது சாலையில் விபத்து ஏற்பட்டுவிட்டது. அருகிலுள்ள பள்ளிக்கூடத்தை சேர்ந்த மாணவர்கள் 3 பேர் இருசக்கர ஊர்தியில் அதிவேகத்தில் பயணம் செய்து சாலையில் எதிரே வந்த லாரியுடன் மோதி விபத்தில் சிக்கிவிட்டனர். படுகாயம் அடைந்த அவர்களை பார்ப்பதற்கே அச்சமாகவும் வேதனையாகவும் இருந்தது. இவ்விபத்தினால் போக்குவரத்தில் முடக்கம் ஏற்பட்டுவிட்டது. எனவே பள்ளிக்கு குறித்த நேரத்தில் வர முடியவில்லை அம்மா. நடந்த நிகழ்வு அத்தனையையும் அந்த பகலவன் வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்கிறான். இன்றைக்கி வரும்போது இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுடுச்சு. பக்கத்து ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் 3 பேர் இந்த மாதிரி பைக்கில் ரொம்ப வேகமாக போனதுனால எதிரில் வந்த லாரியில் மோதி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப அடிபட்டுடுச்சு. அவங்கள பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாகவும் இருந்தது, வேதனையாகவும் இருந்தது. இதனால் டிராஃபிக் ஜாம், போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுடுச்சு. அதனால தான் எங்களுக்கு ஸ்கூல் டைமிங்க்கு வர முடியலை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க, அடடா, நாள்தோறும் இத்தகைய விபத்துகள் நடப்பது பெருகிக்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வேறு பள்ளி மாணவர்கள், நாளை நம் பள்ளி மாணவர்களுக்கு கூட நேரலாம். என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரொம்ப அவங்களும் வருத்தப்படுறாங்க. டெய்லியும் இந்த மாதிரி விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வேறு ஸ்கூல் மாணவர்கள்னு சொல்கிறீங்க, இதே மாதிரி இன்னொரு நாள் நம்ம ஸ்கூல் மாணவர்களுக்கு கூட வரலாம். அதனால் நாம் என்ன செய்யணும், நம் மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்படி செய்தால்தான் எதிர்காலத்தில் இத்தகைய விபத்துகளை தவிர்க்க முடியும். உடனே அவங்க நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ரோடு ரூல், சாலை விதிகளை பற்றின ஒரு விழிப்புணர்வு மீட்டிங் வைக்கணும். அப்படி வச்சு மாணவர்களுக்கு சொன்னால் தான் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான ஆக்சிடெண்ட், சாலை விபத்துகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பகலவன் அப்படிங்கிற அந்த மாணவர் கேட்குறாரு, சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை நமது பள்ளி மாணவர்களுக்கு அளிக்க முடியுமா அம்மா? நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரோடு ரூல் சம்மந்தமான ஒரு அவேர்னஸ் கூட்டம், விழிப்புணர்வு சொல்ல முடியுமா, நடத்த முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு தலைமை ஆசிரியர் பதில் சொல்கிறாரு, ஏன் முடியாது, அதற்கான விழிப்புணர்வு கூட்டத்தினை விரைவில் நம் பள்ளியில் நடத்தலாம். இப்போது நீங்கள் வகுப்புக்கு செல்லுங்கள். சீக்கிரத்தில் நாம் அந்த விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தலாம். நம்ம பள்ளியில் அதை மாதிரி செய்வோம் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வகுப்புக்கு போகலாம் அப்படின்னு தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க.
அடுத்தது காட்சி 3, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டம். இடம் கலையரங்கம். அந்த மீட்டிங்க்கும் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. எந்த இடத்துலனா கலையரங்கம். அதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னா, வட்டார போக்குவரத்து அலுவலர் பள்ளிக்கு வருகிறார். தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அவரை வரவேற்கின்றனர். சாலை பாதுகாப்பு கண்காட்சி மாணவர் பார்வைக்கு திறந்து வைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க. வட்டார போக்குவரத்து அலுவலர் ஸ்கூலுக்கு வராங்க. அவங்க தான் சிறப்பு விருந்தினராக வராங்க. அங்கே இருக்கிற ஹெட்மாஸ்டர் மற்றும் மாணவர்கள் அவரை வரவேற்கிறாங்க. எப்படியெல்லாம் சாலை விதிகள் பின்பற்றப்படணுங்கிறதுக்கான ஒரு காட்சி அங்கே வச்சுருக்காங்க. மாணவர்களுடைய பார்வைக்காக அதை அவர் திறந்து வைக்கிறாரு. உடனே தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க. உடனே தலைமை ஆசிரியர் அவர் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாங்க? அது அவங்க வந்து ஒரு பெண், அவங்க பேசுகிறாங்க. மனித வாழ்வு பயணங்களால் நிறைந்தது. அன்றாட வாழ்வில் சாலைகளில்தான் நாம் அதிகமாக பயணம் செய்கிறோம். சாலையில் பாதுகாப்பாக பயணம் செய்வதற்கு விதிமுறைகள் உள்ளன. சாலை பாதுகாப்பு என்றால் சாலையை நன்றாக பாதுகாப்பது என்பது பொருளல்ல. சாலையில் நாம் பாதுகாப்புடன் பயணம் செய்வது என்பது பொருள். நம்முடைய பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்கள் சாலை பயணத்தை பாதுகாப்பாக மேற்கொள்ளும் வழிமுறைகள் பற்றி உங்களிடையே பேசுவார். அவங்க என்ன சொல்கிறாங்க? நம்மளுடைய மனித வாழ்க்கையில் நாம் நிறைய பயணங்களை அனுபவிக்கிறோம். உதாரணமாக பேருந்தில், அப்புறம் கடலில், கப்பலில், வானத்தில், இந்த மாதிரி நிறைய பயணங்களை அனுபவிக்கிறோம். ஆனால் அடிக்கடி நாம் அனுபவிக்கக்கூடிய பயணம் எதுனா சாலையில் மேற்கொள்கிற பயணம்தான். சாலையில் பாதுகாப்பாக நாம் பயணம் செய்கிறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. சாலை பாதுகாப்புனா சாலையை பாதுகாக்கிறது கிடையாது. சாலையில் நாம் பாதுகாப்போட பயணம் செய்கிறது தான் சாலை பாதுகாப்பு அப்படிங்கிற பொருள். நம்முடைய ஸ்கூலுக்கு, பள்ளிக்கு இன்றைக்கி வந்திருக்கிற வட்டார போக்குவரத்து அலுவலர் அவங்க சாலை பயணத்தை நாம் எப்படி பாதுகாப்பாக மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி உங்களிடத்தில் இப்போது பேசுவார் அப்படின்னு சொல்லி அவரை அறிமுகம் செஞ்சு வைக்கிறாங்க. மாணவர்களும் அதுக்கு கைத்தட்டுறாங்க, கரவொலி எழுப்புகின்றனர். அதுக்கப்புறம் இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் எப்படி மாணவர்களிடத்தில் சாலை பாதுகாப்பை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிறத நாம் வரக்கூடிய வாரத்தில் தெரிஞ்சுக்கலாம். இது அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தான். அதனால் நாம் அதை நல்லா கேட்டு தெரிஞ்சு அந்த வழிமுறைப்படி நாமளும் சாலையில் பாதுகாப்பாக பயணம் செய்வோம். சரியா மாணவர்களே?
உங்களுக்கு வீட்டு பாடமாக இயல் 3 முழுவதும் தரோம். அதில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி, மனப்பாட பகுதி, அதில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியில் இருக்கிற 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 6 மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் நீங்கள் நேரம் இருக்கிறப்ப படித்து வச்சுக்கோங்க. இந்த உரை துணை பாடத்திற்கு பிறகு நாம் துணை பாடத்தில் உள்ள நெடுவினா உங்களுக்கு வீட்டு பாடமாக தருவோம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.